அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரொம்ப ஆர்வமாக எல்லாரும் கூடியிருக்கிறீங்க. ஆனால் துவக்க காலங்கிறது நிறைய சங்கடங்களும் சந்தேகங்களும், அங்கிட்டு போயிடலாமா இங்கிட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான மனக்குழப்பங்களும் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அது எல்லாத்துக்கும் இருக்கும். விதிவிலக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரான மக்கள் விதிவிலக்காக இருப்பாங்களே தவிர பெரும்பாலானவங்களுக்கு அப்படி இப்படிமான ஆட்டம் காணக்கூடிய மனநிலை இருக்கும். சின்ன சங்கடங்களை பார்த்த உடனே உடனே மாற்று முடிவு எடுத்துருவோம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு. அதே ஒரு பெரிய செட்டப்பாக உண்டாயிடுச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த முடிவு எடுக்க மாட்டோம். இன்றைக்கி நிலைக்கு முடிவெடுக்கக்கூடிய சர்வசாதாரணமாக மாற்று முடிவுகள் அப்படியெல்லாம் எடுக்கக்கூடிய மக்கள், இதுவே ஒரு பெரிய செட்டப்பாக தௌஹீத் ஜமாத்தை வச்சு கணக்கு பண்ணி பாருங்களேன். தௌஹீத் ஜமாத்துடைய ஆரம்ப காலத்தில் இதே மாதிரி மக்கள் எக்கச்சக்கமாக இருந்தாங்க. அங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி கழிஞ்சது, ஒன்றுமே வேண்டான்னு போனது, வேறு அமைப்பை நோக்கி போனது, சரி பரவாயில்ல இருந்த வரைக்கும் இருக்குது ஏதோ ஓட்டிக்கிடுவோம் அப்படின்னு இருந்தது. இப்படியெல்லாம் ஆரம்ப கட்டம் நிறைய தடுமாற்றங்களோடு தான் பயணம் போச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நாம் பெரிய சக்தி அப்படிங்கிறது உலகத்துக்கு சொல்லப்பட்டுச்சு. பல மாநாடுகள் வழியாக, பல தேர்தல்கள் வழியாக, அரசியல் பிரமுகர்கள் வழியாக நாம் ஒரு பெரிய சக்தி ஆயிட்டோம் அப்படிங்கிற தகவல் உலகத்துக்கு சொல்லப்பட்டுச்சுல. அதுக்கப்புறம் இந்த டீம் விட்டு கலைஞ்சு போகிறதுங்கிறது நினைச்சே பார்க்காத செய்தியாக எந்த அளவுக்கு மாறிட்டோம்னா, என்ன மாதிரி செஞ்சால் தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படின்னு மக்கள் எல்லாத்தையும் எரிஞ்சிருவாங்களோ, நம்மளை அந்நியப்படுத்திடுவாங்களோ, நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுருவோமோ, இந்த பெரிய அமைப்பில் நாம் இல்லை அப்படிங்கிறதே மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு. ஒரு கட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, இதில் இருக்கணுமா வேண்டாமா, அப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறான், ஆளாளுக்கு எனக்கு தேவை சொல்லி விட்டுறானோ, கடைசியில் நம்ம கிடந்து விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படியாகவெல்லாம் தடுமாறி கொண்டிருந்த மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் நாம் இந்த செட்டப்பில் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறதே அவங்களுக்கு ஒரு பெரிய சங்கடத்துக்குரிய செய்தியாக மாறிச்சு. எப்போன்னு கேட்டால் அது ஒரு பெரிய அமைப்பு அப்படின்றது நிறுவப்பட்டதுக்கு பிறகு, அதுக்கு பிறகு உள்ள செய்தி பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கவனத்திற்குரிய, தியாகத்திற்குரிய, பொறுமைக்குரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உழைக்கிற மக்கள் வேறு எந்த கால பின்னால் உழைக்க போகிற மக்களோடு ஒப்பிடுகிற பொழுது இவங்களுக்கு நிகரான நன்மையை வேறு யாரும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், முடியாது. தௌஹீத் ஜமாத்தில் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட்டப்பை உண்டாக்கி செஞ்சீங்கன்னா பெரிய பாராட்டு தகுந்த அம்சம்னு சொல்றதுக்கு இல்லை. எல்லா ஊர்லேயும் செய்கிறாங்க, நீங்களும் செய்கிறாங்கன்னு போயிடும். ஆனால் ஒன்றுமே இல்லை, திடீர்னு அனுப்பி விட்டுட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நமக்குன்னு ஒன்று வழி இல்லாமல் உட்காந்துருக்குறோம், நம்ம சம்பாதிச்சது நம்ம போய் ஊர் ஊராக போய் வசூல் பண்ணது இன்னொரு பக்கத்தில் கையில் கொடுத்துவிட்டு இப்போ நம்ம ரோட்டில் நிற்கிறோம், பரவாயில்ல அல்லாவை நம்பி செய்வோம் அப்படின்னு ஒன்று செய்யும். இந்த நேரத்தில் செஞ்சீங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு கட்டமைப்பை இந்த இடத்துல இந்த கிளையில நீங்கள் உண்டாக்குனீங்களே, இதுக்கு ஈக்குவலாக இன்னும் 1000 மர்கசுகள் உண்டாக்கப்பட்டாலும் இதனுடைய நன்மையை கண்டிப்பாக அடைந்து கொள்ள முடியாது. யதார்த்தம் இதுதான். ஏன்னா இதுக்குரிய தியாகமும் இதுக்குரிய மன உறுதியும் ரொம்ப அலாதி இருக்கும். நின்றும் அல்லாஹ்காண்டி நிப்போன்ற அந்த உறுதிக்கு அல்லாஹ் தனியாக மதிப்பு கொடுப்பான். எப்போதுமே அல்லாஹ்வுடைய பார்வையில் நீங்கள் வரலாறு பூரா எடுத்து பாருங்க, மன உறுதிக்காக கொடுக்கப்படுகிற மதிப்பு வரலாறு முழுக்க அது ஒரு தனி.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தை துரத்திக்கிட்டு வர்ற நேரத்தில் ஃபிரௌன் பின்னாடி வந்துட்டா, முன்னாடி கடல் வந்துருச்சு. மூசா நபி நின்றுட்டாங்க. பனு இஸ்ரவேலர்கள் நிற்கிறாங்க. பனு இஸ்ரவேலருடைய உள்ளமெல்லாம் ஆட்டம் காணுது. யா மூசா இன்னால முதுரக்கும், மூசாவே வசமா மாட்டிக்கிட்ட போல இருக்குதே, என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அப்போ ஒரு மன உறுதியை வெளிப்படுத்துறாங்க மூசா நபி. அல்லாஹ் சொல்றான், எப்படி சொல்றான்? இல்ல நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் வந்து கைவிட மாட்டான். வல்லா இன்ன மகைய ரப்பி செய்கிறேன், என்னோடு என் இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அந்த நேரத்தில் அப்படி சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் பின்னாடி கடல் தப்பிச்சு வந்ததுக்கு பிறகு சொல்லலாம், அல்லாஹ் காப்பாத்திட்டா, அதுல நிறைய சொல்லலாம். அந்த இடத்துல நின்று யோசிங்க, உங்களை துரத்திக்கிட்டு ஓடி வர்றாங்க. ஓடி வர்ற நேரத்துல மாட்டுவதற்குரிய எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. ஒரு கற்பனை பண்ணுங்களேன், ஒரு மாடி மேல நிக்கிறிய, அப்படியே ஒருத்தர் துரத்திக்கிட்டே வர்றாங்க. வர்ற நேரத்துல அவன் சந்து சந்தா சந்து சந்தா சந்து சந்தா ஓடிக்கிட்டே இருக்கிறான், பின்னாடி துரத்திக்கிட்டே வர்றாங்க. நீங்க ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஏ அப்பா கேம் என்ன சூப்பரா போகுது, பரபரன்னு கிட்ட வந்து நான் தப்பிச்சிட்டானப்பா, அங்க போனா இப்படி ஏறிட்டானப்பா, இங்க போய் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு முட்டி சந்துக்குள்ள நீங்க நுழைஞ்சிட்டீங்க. ஒரு துரத்திட்டு துரத்தப்படுகிற மனிதர் ஒரு சந்துக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. மேல இருந்து பாக்குறவர் இப்ப என்ன சொல்லுவார்? அடப்பா, இந்த இப்ப இந்த சந்துக்குள்ள நுழைஞ்சிட்டானே, பக்கத்து சந்துக்கு போயிருக்க மாட்டானா? இந்த இடத்துல நுழைய கூடாதுன்னு சொல்லுவோம், நுழைஞ்சா தப்புன்னு சொல்லுவோம். யாருமே இதை ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா முட்டிச்சந்து, தப்பிக்கவே முடியாது, மூணு பக்கமும் சோறு, பேக்கில் தான் அடிச்சாகணும். இப்ப எந்த வகையிலையும் தப்பிக்க வழியே இல்லை. நேரத்துல இப்பவும் தப்பிப்பாயா, நம்ம அறிவு சொல்லு தப்பிக்க வாய்ப்பே இல்லைன்னு. ஆனா அந்த நேரத்துல ஒருத்தன் இல்ல பாரு, அவன் சும்மா சாதாரண ஆள் கிடையாது, அடிப்பான் பாரு, பல்ட்டி ஜம்ப் பண்ணுவான் பாரு, 28 அடி சுவரா இருந்தானே ஆள் எதிரி குதிப்பான் பாருடா அப்படின்னு ஒருத்தன் சொன்னாமா சொல்ல முடியுமான்னா சாதாரணமா முடியாது. ஒருத்தன் சொன்னாம்னா அவன் மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கான்னு அர்த்தம். அவனுடைய திறமையில இவன் சாதாரண ஆள் கிடையாது, என்னமா பார்த்துருக்கிறேன், இவன் அடிச்ச பல்ட்டிக்கெல்லாம் பின்னாடி வர்ற கூட்டம்லாம் பெரிய விஷயமா, 50 பேர் முன்னாடி வந்தாலும் இங்க இருந்து ஒரு ஜம்ப்ல 50 பேரை தாண்டி போவாயா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவன் மேல கடுமையான நம்பிக்கை யாரு வச்சிருக்கிறானோ அவனால் மட்டும்தான் அந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியும். இந்த சிச்சுவேஷன்ல மூசா நபியும் இஸ்ரவேலர்களும் நிற்கிறாங்க. இப்ப இஸ்ரவேலர்கள் எல்லாரும் யதார்த்தமா நம்ம சொல்ற மாதிரியே சொல்றாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ண போறோம், முன்னாடி போனா கடல்ல விழுந்து சாகணும், பின்னாடி போனா ஃபிரௌண்ட மாட்டி சாகணும், மூசாவே இப்படி வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு எல்லாரும் சொல்ற நேரத்துல விதிவிலக்கா ஒருத்தன் அண்ணாந்து பார்த்து வித்தியாசமா ஒருத்தன் நம்பி சொன்னானே, அந்த மாதிரி மூசா நபி சொல்றாங்க, இல்லை இல்லை கல்லா இன்ன மாய ரப்பி சேஹிதி, இல்லை என்னோடு என் இறைவன் இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான். நீ வழி இல்லைங்கிற, முன்னாடி வழி இல்லை பின்னாடி வழி இல்லை, சாவுதான் தீர்வுங்கிற, இல்லப்பா ரப்பு வழிகாட்டுவான். அந்த உறுதிக்கு அல்லாஹ் கொடுத்தான் பாருங்க கிஃப்ட். எம்மா பெரிய உறுதி, அடி கடலை அடி, நான் கடலை பொளக்குறேன், அந்த உறுதிக்கு கிடைத்த வெற்றி அது, அந்த உறுதிக்கு இறைவன் கொடுத்த பிரதிபலன் அது. அப்ப அந்த நேரத்தில் கொடுக்கப்படுகிற உறுதி தான். இதுக்கு பின்னாடி நம்மளாம் இன்னைக்கு ஈஸியா நம்பிடுவோமே, நமக்கு மூசா நபிக்கு கடல் பிளந்த விஷயம் பெரிய செய்தியா, அல்லாஹ் நாடுனா எல்லாம் நடக்கும்பா, அல்லாஹ் பெரிய ஆள், அல்லாஹ் செஞ்சிருவான் அப்படின்னு போயிருவோம். அந்த நேரத்தில் கடல் பிளக்கும் என்று யாரேனும் கற்பனை செய்ய முடியுமா? சாத்தியமா? அந்த நேரத்தில் நம்பி உறுதியாக நின்றார்களே, அந்த உறுதிக்கு இறைவன் கொடுத்த பிரதிபலன் தான் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெரிய அற்புதத்தை செய்து காட்டி அல்லாஹ் அவர்களை காப்பாற்றுகிறான். எல்லா வரலாறுகளையும் நீங்க பார்க்கலாம், எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளையும் அந்த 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 சோதனைக்குரிய கட்டத்தில் மன உறுதி, சோதனைக்குரிய நேரத்துல சஞ்சலம் வரும், முடிவு வேணாம் போயிருவோம், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிருவோம், இது வரைக்கும் நான் ஏதோ இருந்துட்டோம், இப்ப நம்ம என்னமா முடிவு எடுத்தோம்னா நம்மள வேற மாதிரி பேசுவானுவோ, கிண்டல் பண்ணுவானுவோ, அல்லது பதில் சொல்ல முடியாது அப்படிலாம் வரத்தானே செய்யும். பதில் சொல்ல முடியாத கட்டங்கள் வரும், நாமே தவறு செய்து விட்டு தலை குனியக்கூடிய கட்டங்கள் வரும். அதுக்காண்டி தவறே செய்யாத ஒரு ஒரு இயக்கமா இருந்தா எப்படி இருக்க முடியும்? நம்ம தப்பு செய்யறோம், தப்பு செஞ்ச உடனே எல்லாரும் கேட்கறாங்க, எல்லாரும் ஏன் என்னப்பா இவங்க பின்னாடி இருந்து பெரும் பிரச்சனையா போச்சே, எப்படி மாத்தி மாத்தி தப்பு பண்ணிட்டு இருக்கானுவ, நம்ம பதில் சொல்ல முடியல, சரி ஓகே இதை கலைச்சிருவோம், நீங்க உலகத்துல ஒண்ணு காட்டுங்க, தப்பே செய்யாத ஒரு டீமை கொண்டு இறக்கி காட்டுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். நடக்குமா? நடக்காது. தப்பு நடக்கத்தான் செய்யும். அப்ப அந்த தப்பை திருத்திக்கணும், அதை மன்னிப்பு கேட்கணும், அதை மாத்திக்கிட்டு சரியான வழியை நோக்கி போகணும். அந்த நேரத்துல செய்தா அப்படியே ஊசலாட்டத்தை போட்டு ஊட்டுவானே. அப்ப எடுக்கிற மன உறுதியோடு யார் இருந்து செயல்படுகிறார்களோ அவர்களுக்கான மதிப்பு வரலாற்றிலேயும் நிகழ்காலத்திலேயும் இறைவனுடைய பார்வையிலேயும் மகத்தானது. மூசா நபியுடைய வரலாறு அதைத்தான் சொல்கிறது, இப்ராஹிம் நபி வரலாறு அதைத்தான் சொல்கிறது, நபிகளாருடைய வரலாறு அதைத்தான் சொல்கிறது. எல்லா நபிமார்களுடைய இந்த கட்டத்தை எடுத்து பாருங்க. இப்ராஹிம் நபி நெருப்புல தூக்கி போடப்படுற நேரம் எவ்வளவு நெருக்கடியான நேரம், எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஊரே திரண்டுருச்சு, தலைவர் மன்னருடைய தலைமையிலே எல்லா வேலைகள் நடக்கிறது. நெருப்பு குண்டம் தயாராகி விட்டது, தூக்கி போட வேண்டியதான் பாக்கி. இந்த நேரத்தில் ஒரு மனிதன் என்ன செய்வான்? தூக்கி போட போறாங்க, நம்ம கருதி சாக போறோம், இவ்வளவுதானே. சார் அல்லாஹ் காட்டி சாவோன்னு முடிவெடுக்கலாமே தவிர அது கூட சாதாரணமானது. நான் உண்மையில இருக்கிறேன்பா, சாவர சூழல் வந்துருச்சு, எல்லாரும் முடிவெடுத்துறானுவ, நான் கொள்கை மாறல, நான் இதே நிலையில இருந்து சரி அல்லாஹ் எனக்கு மறுமையில நன்மையை தருமா அப்படின்னு நான் மௌத்தா போக போறேன், இந்த முடிவுக்கு வரலாம். இது நல்ல மக்கள், இறைச்சமுடைய மக்கள் எல்லாருமே இப்படிதான் வருவாங்க. ஆனா இப்ராஹிம் நபி என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னா இந்த முடிவுக்கு வரல, நான் அல்லாஹ் வேண்டி சாக போறேன் அப்படின்னு முடிவுக்கு வரல. இப்ராஹிம் நபி எடுத்த முடிவு அப்படி முடிவு எடுத்திருந்தா அதையும் நம்ம பாராட்டி இருப்போம். அல்லாஹ்வுக்காக வேண்டி கடைசி நேரத்துல கஷ்டத்தை பார்க்காம உயிர் போனாலும் பரவாயில்லை நின்றுட்டாங்க அப்படின்னா கூட அதுவும் உலகத்துல பாராட்ட தகுந்த அம்சம் தான், அதுவும் நன்மைக்குரிய அம்சம் தான், நம்ம அதை குறை சொல்ல போறது இல்லை. ஆனா இப்ராஹிம் நபி எடுத்த முடிவு இருக்க அது அதையும் தாண்டிச்சு. எப்படி தாண்டிச்சு? ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் நபி சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பதிலே அவனே மிகச்சிறந்தவன், எனக்கு அவன் பொறுப்பெடுத்திருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் ரப்பு காப்பாத்துவான் என்ன, என் ரப்பு இப்ப மௌத்தாக்கி எனக்கு நன்மையை தருவான்னு சொன்னா விஷயம் வேற. இப்ப என் ரப்பு என்ன காப்பாத்துவான்னு அந்த இடத்துல நம்ப முடியுமா? யாராலும் உலகத்தில் நம்ப இயலுமா?
முடியவே முடியாது, சான்ஸே இல்லை, நம்பவே முடியாது. ஆனால் இப்ராஹிம் நபி நம்புகிறார்கள். நிஅமல் வக்கீல், பொறுப்பேற்பதிலே என் இறைவன் மிகச் சிறந்தவன், எனக்கு அல்லாஹ் போதுமானவன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மன உறுதிக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் என்ன? கொல்லா யா நாரு கூனி பர்தம் சலாமன் அலா இப்ராஹிம். நாம் சொன்னோம், நெருப்பே இப்ராஹிமுக்கு நீ குளிர் தருகிற விதமாக இதமாக நீ மாறிவிடு, சலாமத்தாக மாறிவிடு என்று நாம் நெருப்பை பார்த்து கட்டளையிட்டோம். அப்படியே ஒரு ஏசி ரூம்ல இருந்துட்டு வர்ற மாதிரி அப்படி சொகுசா வெளியில வர்றான். வெப்பத்தில் தீக்குள்ள கடந்துவிட்டு தீக்குள்ள கிடக்கிற மனுஷன் தீயில இருந்து எப்படி வெளியே வர்றாங்க? பர்தன் சலாமன், நல்ல கூலா இருக்கு, நல்ல ஹாப்பியா. சுத்தி இருக்கிறவன்லாம் வெப்பத்துல நின்றுப்பான். நெருப்பு மூட்டினவன் வேற வழிஞ்சு துடைச்சிக்கிட்டே இருந்திருப்பான். அவன் அந்த வெப்ப உஷ்ணத்தை அனுபவிச்சிருப்பான். ஆனா நெருப்புக்குள்ள போன மனிதர் நெருப்பின் ஜுவாலை கூட தீண்டாமல், நெருப்பின் வெப்பத்தை அனுபவிக்காமல், நேர் எதிர்மறையாக ஒரு குழு குழு அறைக்குள்ளே இருந்து வந்ததை போல ஒரு நிலையிலே இப்ராஹிம் நபி மீட்கப்படுகிறார்கள் என்றால் ஏன் என்று சிந்திக்கிறோம். இப்ராஹிம் நபியுடைய மன உறுதிக்கு இறைவன் கொடுத்த பிரதிபலன். அந்த அந்த இப்ப சொல்ல போனா நாம் துவக்க காலத்தில் இப்படிப்பட்ட சஞ்சலங்கள் வேணுமா வேணாமா போவா வேணாம், சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் உடனே வேற மாதிரியான வரும். அதுல சில பேர் மாற்று முடிவெடுக்கலாம். மாற்று முடிவெடுத்தது பிறகு அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் வரும். அவன் போயிட்டானே, நம்ம போறது போவா வேண்டாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், நமக்கு வந்து அவன் முடிவெடுத்துட்டானே, இப்ப நம்ம என்ன செய்யறது, அவன் கூட சேர்ந்து போயிடுவோமா, அப்படியாவதெல்லாம் கூட வரலாம். அப்ப அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் அறிவை பயன்படுத்தி சிந்தனையை பயன்படுத்தி நாம் ஏன் இந்த முடிவெடுத்தோம், இதனால் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், இதன் வழியாக நாம் பெயரையும் புகழையும் அனுபவிப்பதற்காக இதை உண்டாக்கி இருக்கிறோமா, அப்படியெல்லாம் சிந்தனைக்கு வேலை கொடுக்கணும். அந்த சிந்தனைக்கு வேலை கொடுக்கலாட்டி என்ன ஆகும்? எவ்வளவு பெரிய கட்டமைப்பு, அதை விட்டுட்டு வந்துட்டுமே, பேசாம அதிலே போய் இருந்துருவோம் அப்படின்ற மாதிரி மேற்கொண்டும் தப்புக்கு மேல் தப்பு செய்யற முடிவு நோக்கி போயிடுவோம். யோசிக்க ஆரம்பிச்சோம்னா நன்மைக்காண்டி முடிவெடுத்தோம், வளரட்டும் வளராம போகட்டும், இயக்கமே வளரல, பெரிய செட்டப் உண்டாகல, 1500 மர்கஸ் வரல, 25 வருஷமா உழைக்கிறிய, இப்ப என்னங்கிறேன். நீங்கள் வந்தது 1500 மர்கசுகளை கட்டி அரசியல் களத்தில் உங்களுக்கு தனி எதிர்பார்ப்பை உண்டாக்கி நீங்கள் யாருக்கு வாக்களிக்க சொல்கிறீர்களோ அவர்களை வெற்றி பெறச் செய்கிற அளவிற்கு மக்களிலே சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு என்று பெயர் பெறுவதற்காக வந்தீர்களா? அல்லது மர்கசு தேவையில்லை, கூட்டம் தேவையில்லை, மாநாடு தேவையில்லை, பிரபல்யம் தேவையில்லை, நான் யார் என்பதை நிரூபிப்பது எனக்கான தேவையில்லை, மாறாக தவறுகளும் அசத்தியங்களும் நடந்து கொண்டிருக்கிற பொழுது தங்களை தாங்களே திருத்திக் கொள்ளாத நிலையிலே நம்மை நாம் திருத்திக் கொண்டு உலகத்தை சீர்திருத்துவதற்காக வந்தோமா? என்னை நான் சீர்திருத்துகிறேன், என்னால் இயன்ற அளவிற்கு உலகை சீர்திருத்துகிறேன். உலகம் சீர் திருந்தினாலும் சீர் திருந்தாவிட்டாலும், என் கருத்தை ஏற்றாலும் ஏற்க மறுத்தாலும் என்னுடைய இறுதி பயணம் இதிலேதான் தொடரும் என்றெல்லாம் முடிவெடுக்க வேண்டும். நபிமார்களுடைய வரலாறு அதுதானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமையிலே சில நபிமார்கள் வருவார்கள், லட்சோப லட்ச மக்கள் அணிதிரள வருவார்கள், பின்னாடி ஒரு பெரும் படை.
அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்க சொன்னதை இத்தனை லட்சம் பேர் கேட்டு நடந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். சில நபிமார்கள் வருவார்கள், சில ஆயிரம் பேர்களோடு வருவார்கள், பல்லாயிரக்கணக்கான நபர்கள் புடை சூழ வருவார்கள். சில நபிமார்களை சொல்றேன், நம்ம இயக்கத்தை பத்தி பேசல. சில இயக்கம் வரும் லட்சோப லட்சமாக, சில இயக்கம் வரும் ஆயிரம் ஆயிரமாக, சில இயக்கம் வரும் நூற்றுக்கணக்காக சொல்லல. அல்லாவே நேரடியா தேர்வு செஞ்சு உலகத்துல மக்கள்கிட்ட சொல்லி மக்களை வென்றெடு என்பதற்காகவே இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட முஸ்தபைனல் அஹ்யார், இறைவனால் சிறப்புக்குரியவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்களின் கூற்றை ஏற்று அவர்கள் பின்னால் வந்தவர்களை பற்றி நபிகளார் சொல்லுகிறார்கள். சில நபிமார்கள் வருவார்கள், ஆயிரக்கணக்கான பேர் அணிசூழ. சில நபிமார்கள் வருவார்கள், ஒரு சில பேர் அணிசூழ. ஒரு நபி வருவார், தன்னந்தனியாக வருவார். இந்த ஒரு செய்தி போதும், வேற ஒண்ணும் தேவையில்லை. நம்முடைய மன உறுதியை அளவிடுவதற்கு, உறுதிப்பாட்டை மனதிலே வளர்த்துக் கொள்வதற்கு இந்த ஒற்றை செய்தி போதும். ஒரு நபி வருவார், தன்னந்தனியாக வருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருமே அவங்க பேச்சை கேட்கலன்னு அர்த்தம். அவர்களுடைய கொள்கையை ஏற்கிறவர்கள் ஒருவரும் இல்லை. என்ன, நபி தோத்துட்டாங்களா? நபியினுடைய வேலையிலே குறைவு செய்து விட்டார்களா? நபி ஏன் உலகத்திற்கு வந்தார்களோ அந்த வேலையை நபி 100% சிறப்பாக செய்துவிட்டு தான் மறுமைக்கு வருகிறார்கள். அவர் வேலையில் அவர் எந்த குறைவும் வைக்கவில்லை, அவர் வெற்றி பெற்று விட்டார். அந்த நபி வெற்றி பெற்ற நபி, அந்த நபி சுவர்க்கத்திற்குரிய நபி, அந்த நபி இறைவனின் கட்டளையை செயல்படுத்திய நபி. நபி உலகத்திற்கு வந்தது இறை கட்டளையை செயல்படுத்த அந்த நபி அந்த காரியத்தை சிறப்பாக செய்துவிட்டு வந்திருக்கிறார், எந்த குறையும் இல்லை. லட்சம் பேர் பின்னால் வந்ததற்காக அவர் மிகச்சிறந்த நபி, 1000 பேர் வந்ததற்காக ஓரளவிற்கு நபி, ஒருவருமே இல்லாத காரணத்தினால் இவர் நபி இல்லை என்று இறைவன் சொல்ல போகிறானா? லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலி, அவரது தூதர்களுக்கு இடையிலே நாங்கள் பாரபட்சம் காட்ட மாட்டோம் என்று மூமின்கள் சொல்வார்கள். அல்லாஹ் நம்பணும், வேதத்தை நம்பணும், தூதர்களை நம்பணும் அப்படின்னு மூமின்கள் நம்புவாங்க. நம்புவதோடு மட்டும் இல்ல, தூதர்களுக்கு இடையில பாகுபாடு கற்பிக்க மாட்டோம். எல்லா தூதரும் கரெக்ட், அவங்க வேலையை செஞ்சுட்டாங்க. இப்ப நம்ம செய்வோம், ஒருத்தர் வரல, சரி செய்வோம்னு சேர்ந்த டிக்கெட் ஒண்ணு ஒண்ணா போயிடுச்சு, இப்ப என்னங்கிற எல்லாரும் போயாச்சு, தனியா நிக்கிறீங்க. உங்களுக்கு வெற்றியா தோல்வியா? நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை முன்னிறுத்தி முடிவெடுக்க வேண்டுமே தவிர உங்களுக்கு அருகிலே இருக்கிற மர்க்கஸை முன்னிறுத்தியோ, உங்களுக்கு அருகிலே இருக்கிற மக்களை முன்னிறுத்தியோ, உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மக்களை முன்னிறுத்தியோ, உங்கள் பின்னால் அணிவகுக்கிற படையை முன்னிறுத்தியோ முடிவெடுக்காமல் நீங்கள் உங்களுக்காக முடிவெடுங்கள். ஏனெனில் உங்கள் கேள்விக்கான பதிலை நீங்கள் தான் மறுமையிலே அல்லாஹ்வின் சபையில் சமர்ப்பிக்கப் போகிறீர்கள். உங்களுக்காக எந்த இயக்கமும் வரப்போவதில்லை. அது TNTJ-வாக இருக்கலாம், அது YMJ-வாக இருக்கலாம், அது தமுமுகவாக இருக்கலாம், அது ஜாக்காக இருக்கலாம், தமிழ் பேசுகிற மக்கள் மத்தியிலே இருக்கிற எந்த இயக்கமாக இருக்கலாம். எந்த இயக்கமும் அந்த தலைவரும் அந்த பைலாக்களும் அந்த செட்டப்புகளும் அந்த மர்க்கசுகளும் நாளை மறுமையிலே ஒருபோதும் உங்கள் கேள்விக்கு பதிலளிக்க முடியாது. உங்கள் கேள்விக்கு நீங்கள் தான் பதிலளிக்கப் போகிறீர்கள்.
என் கேள்விக்கு நான் தான் பதிலளிக்கப் போகிறேன், அதற்கு நான் தகுதியுள்ளவனாக இருக்கிறேனா, அதை சிந்தித்தால் போதுமானது. அதை தாண்டி வேறு எந்த விதமான சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காமல், உலகியல் ரீதியான ஆதாயங்களை கண்களுக்கு முன்னால் நிறுத்திக் கொள்ளாமல், அல்லாஹ்வுடைய மறுமையை மட்டுமே இலக்காக கொண்டு செயல்படுகிற நன்மக்களாக நாம் மாற வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அப்படி மன உறுதியோடு நின்று அந்த உறுதியிலே மரணிக்கின்ற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.